வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரெண்டு முக்கியமான சூப்பரான நியூஸ் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞரின் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக புதிதாக பயனாளிகள் சேர்ப்பதாகவும், அது இல்லாமல் திருமணமாகாத பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா, இது பத்தின ஒரு முக்கிய தகவல் வெளியாயிருக்கு. அதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமர்த்தி ஆல் Notification அமுத்தினா தான் நம்ம சேனல்ல வர சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்க யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் MK Stalin அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டத்தில் இதுவரை 1,06,00,000க்கும் அதிகமான பெண்கள் பயனடைந்து வரும் நிலையில் தற்போது புதிதாக 1,48,000 பேர் சேர்க்கப்பட உள்ளார். இந்த திட்டத்தில் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கலைஞர் உரிமை தொகை திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாகவும் இந்த முறை கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும், குறிப்பாக தமிழகத்தில் கூடுதலாக 2,30,000 பேர் இணைக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அதே போல் திருமணம் ஆகாத பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்து வந்த நிலையில் இந்த திட்டத்தில் ஆண் குடும்ப தலைவராக குறிப்பிடப்பட்டிருந்தால் அவருடைய மனைவிக்கு பணம் கிடைக்கும். ஒருவேளை திருமணமாகாத பெண், கைம்பெண், திருநங்கை தலைமையில் குடும்பம் இருந்தால் அவர்களும் குடும்ப தலைவியாக கருதப்பட்டு அவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. இதுவரை அப்ளை செய்யவில்லையோ அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பித்து நீங்களும் தகுதி இருப்பின் உங்களுக்கும் 1000 ரூபாய் கிடைப்பதற்கு தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்தா ஒரு சூப்பரான நியூஸ் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தி. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.